நாற்பத்தாறாம் ஆண்டு காலத்திலிருந்து அறிமுகப்படுத்தப்பட்டு பயன்படுத்தப்பட்டு வந்த ஒரு சட்டம் தான் தேர்தல் செலவினங்கள் ஒழுங்குபடுத்துற சட்டம். பிறகு இந்த விகிதா
பெண்கள் அரசியல்ல இருக்கணும் என்பதற்காக நிறைய வேலை திட்டங்களை முன்னெடுத்து கொண்டு வரோம் வடக்கு கிழக்கு பகுதிகளில். அந்த வகையில நாங்க இன்றைக்கு வந்த நோக்கம் என்னன்னு சொன்னால், ஆஹ் அப்ப அந்த விடயங்கள் தொடர்பாக நீங்க களத்தில் இறங்கும் போது உங்களுக்கு அது தொடர்பான அறிவு கட்டாயம் தேவை என்பதை கருத்தில் கொண்டுதான் நாங்க இந்த ஆஹ் செயலரங்கம் இன்றைக்கு ஆரம்பி ஆணையாளரையும் வரவேற்றுக் கொண்டு அவரோடு பணியாற்றி குடும்பத்தை வரவேற்றுக் கொண்டு பங்கு பெற்றாகி உங்களை அனைவரையும் வர தேர்தல் ஆணையாளர் அவர்களை
அனைவருக்கும் முதலாவதாக மட்டக்களப்பு மாவட்ட உதவி தேர்தல் ஆணையாளர் திரு சுப்பியான் அவர்கள், அமைப்பாளர்கள் மற்றும் வருகின்ற அனைவருக்கும் வணக்கம். முக்கியமாக வந்து இன்றைக்கு இதுவான ஒரு ஒர்க் ஷாப் நாங்கள் வச்சுட்டாங்க பெண் வேட்பாளர்களை அறிவுறுத்துறதுக்கு. அந்த சந்தர்ப்பத்தில் மாகாணத்திலையும் வடமாகாணத்திலையும் செய்யணும் என்று கேட்ட அமைய உடனடியாக நாங்கள் ஒன்று சொல்லி ஒரு ரெண்டு நாள் கால பகுதியில் அதை ஏற்பாடு செய்து கொடுத்தோம். அப்போ எங்களுக்கு இந்த பாரிய அளவில் வேலைப்படுவோம் இருந்தாலும் இதை கட்டாயம் செய்யணுன்றக்காண்டி இது சம்பந்தமான விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தணுன்றதுதான் எங்களுக்கு முக்கியமான. இன்றைக்கு நாங்கள் வந்து பார்க்க போனால் முதலாவது இப்போ நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, தேர்தல் செலவினங்களை ஒழுங்கு செயற்பாட்டு அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய எந்த ஒரு பிரஜை அந்த வகையில் எனக்கு அறிவிக்கப்பட்டது. நான் இப்போ வந்துதான் டாக்குமெண்ட் பார்த்தேன். இப்போ ஒன்று வரைக்கும் வந்து ஆக ஆழமாக போய் ஒவ்வொரு கருத்துக்களாக நான் கதைக்க இல்லை, என்னால் அவ்வளவுக்கு எல்லாருமே தெரியும். சில பாட்டு வந்து தேர்தல் ஆணைக்குழு செய்கிற விஷயம். ஆனால் அது என்னன்றதை நீங்கள் தெரிஞ்சு வைக்கிறதுல பிள்ளைகளை த தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. நாங்கள் எல்லாம் பார்ப்போம். அதுக்கு பிறகு நாங்கள் டாக்குமெண்ட் பற்றி பார்ப்போம். அதாவது தேர்தல் செலவினங்களை ஒழுங்கு பண்ற சட்டம் மட்டும் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இலக்கம் சட்டம். இந்த சட்டம் வந்து இலங்கைக்கு புதிதான ஒரு விடயம். நாங்கள் இதுல இதை கொஞ்சம் பார்த்தா பார்த்துட்டு வேலை என்ன செய்யணுமோ அதை நான் சுருக்கமாக சொல்லிக்கொண்டு நாங்கள் சந்தேகங்களை பற்றி இந்த அறிக்கையை நீங்கள் சமர்ப்பிப்பதற்கு இப்படித்தான் தரணும் என்று சொல்லி அறிக்கையை நீங்கள் கொடுக்கும்போது அறிக்கையை எவ்வாறு மேலதிக வேட்பாளர் சொல்றது இரண்டாம். அதுவும் இது பற்றி விவரங்கள் என்ன பெற்றுக் கொள்ளலாம், எப்படி போகணும்.
தெரிவித்துக் கொண்டு அடுத்தது உங்களுக்கு நிறைய வேலைப்பாடு மத்தியிலையும் நீங்க இந்த கூட்டத்துக்கு வந்து உண்மையா உங்களோட தெளிவுகளை பெற்றுக்கொண்டதுக்காக.
சம்பந்தமாக பூரண விளக்கம் தந்தார். இப்ப எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் சார் சொன்ன மாதிரி அந்த சட்டத்தில் சொல்லப்பட்ட விடயங்களை நீங்கள் பின்பற்றி எங்களுக்கு பூரண ஒத்துழைப்பு வழங்குவீங்கன்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். எங்களோட மாவட்டத்தில் பன்னிரெண்டு உள்ளூராட்சி மன்றங்கள் இருக்கு. மட்டக்களப்பு மாநகர சபையும் காத்தான்குடி ஏறாவூர் நகர சபை, ஏனைய ஒன்பது பிரதேச சபைகள். இதற்கான வேட்பு மனு மட்டக்களப்பு பழைய மாவட்ட செயலகத்தில் பதினேழாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி பன்னெண்டு மணி வரை ஏற்றுக்கொள்ளப்படும். உங்களோட நாமினேஷனை நீங்கள் இருபதாம் தேதி கடைசி டைம் மட்டும் வச்சிருக்காம ஏர்லியாவே கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு அது ஒரு சௌகரியமாக இருக்கும். அது நேரம் நீங்கள் கட்டுப்பணம் செலுத்துகின்றதுக்கான பணிகள் எங்களோட அலுவலகத்தில் தற்போது இடம்பெற்று வருது. இதுவரைக்கும் மூன்று சபைகளுக்கு கட்டுப்பணம் செலுத்தப்பட்டிருக்கு சுயேட்சை குழுக்கள் சார்பாக. அவ்வாறு கட்டுப்பணம் செலுத்த வருகின்ற போது உங்களுக்கு வேட்புமனு நீங்கள் எவ்வாறு தாக்கல் செய்ய வேண்டும், அதனோடு தொடர்புடைய ஆவணங்கள் எல்லாம் நாங்கள் அந்த இடத்திலேயே தாரோம். நீங்கள் உரிய நேரத்தில் இதெல்லாம் செய்ய வேண்டும். அதே மாதிரி இந்த தேர்தலுக்கு செலவின மதிப்பீடுகள் சட்டத்தை நீங்கள் சரியான முறையில் பின்பற்ற வேண்டும். இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு எதிராக வழக்கு தொடுக்க வேண்டியது வரும். ஏற்கனவே சொன்ன மாதிரி கடந்த பாராளுமன்ற தேர்தலில் உங்களுடைய மாவட்டத்தில் அறுபது பேருக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டது. அந்த அந்த வேலைப்பளுக்களை நீங்கள் தவிர்த்து கொண்டு இதுக்கு பூரண ஒத்துழைப்பு வழங்க வேண்டும்.